அனைவருக்கும் வணக்கம். கிரிஜா சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கிரிஜா சமையலில் முட்டையும் ப்ரெட்டையும் வச்சு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அப்படி இல்லைன்னா இது ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம். சில நேரங்களில் மார்னிங் நம்ம லேட்டாக எழுந்திரிச்சுப்போம். அந்த டைமில் நம்ம பத்து நிமிஷத்தில் உடனடியாக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப்ரெட்டு முட்டை உப்புமாவை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே பசிக்குதுன்னு சொன்னால் பத்து நிமிஷத்தில் குயிக்காக நம்ம இந்த ப்ரெட்டு முட்டை உப்புமாவை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த ப்ரெட்டு முட்டை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கிரிஜா சமையலில் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Girija's Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க ப்ரெட்டு முட்டை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அஞ்சுலேருந்து ஆறு பேருக்கு செய்ய போகிறேன். அதனால் நான் ஏழு முட்டை எடுத்து ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்கிறேன். நாலு பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் அஞ்சு முட்டை போதுமானதாக இருக்கும். முட்டையை ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்கங்க. அதுலேயே நாலு பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒன்று டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் மிளகுத்தூளும் பச்சை மிளகாவும் தான் காரம் நம்ம இப்போ சேர்க்குறது தான். அதனால் நீங்கள் முட்டையை அளவு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து இந்த மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா ஒரு விஸ்கரை வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கங்க. முட்டை வெங்காயம்லாம் நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நான் ஏழு முட்டை எடுத்திருக்கேன். அதே அளவுகளோட ஏழுலேருந்து எட்டு ப்ரெட்டை எடுத்து சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதை நாம் முட்டை கலவையோடு சேர்த்துக்கலாம். நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை மொத்தமாகவே நீங்கள் முட்டையோடு சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை ஒரு கரண்டியால் வச்சு ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் பொறுமையாக ஓரளவு ஒன்றும் பாதியமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணாலே போதும். இல்லைன்னா ப்ரெட்டெல்லாம் அந்த முட்டையோட கரைஞ்சி வந்துடும். கரண்டியால் ஓரளவு பொறுமையாக நீங்கள் கிளறி விட்டுக்கங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை இப்போ தனியாக வச்சிடுங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ப்ரெட்டு முட்டை கலவையை நம்ம இதில் சேர்த்துடலாம். ப்ரெட்டை நம்ம ரொம்ப நேரம் முட்டையில் ஊற வச்சிடக்கூடாது. நம்ம ப்ரெட்டையும் முட்டையும் மிக்ஸ் பண்ண உடனே நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம கிளறி விட்டுக்க வேண்டியது தான். ரெண்டு நிமிஷம் கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் பொறுமையாக கிளறி விட்டுக்கங்க.
உடனே உடனே நீங்கள் கிளறி விடாதீங்க. அப்போ முட்டையோடு சேர்ந்து ப்ரெட்டெல்லாம் ரொம்ப தூளாகி வந்துடும். அது நமக்கு டேஸ்ட்டு வேறு மாதிரி டேஸ்ட்டு வந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இடையிடையில் நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ரெண்டு நிமிஷம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளறிக்கங்க. அடியிலேருந்து பொறுமையாக கிளறிக்கங்க. அப்போ தான் நமக்கு ப்ரெட்டெல்லாம் முழுசாக உடஞ்சி வராமல் இருக்கும், கரெக்டாக வரும். இது முடியறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆகும். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆகும். அப்போ தான் நமக்கு முட்டையெல்லாம் நல்லா வெந்து வரும். முட்டையோடு சேர்ந்து ப்ரெட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்ம கேப் விட்டு கேப் விட்டு கிளறும்போது நல்லா சூப்பரான ஒரு ப்ரெட்டு முட்டை உப்புமா ரெடியாகி வரும். நீங்கள் ப்ரெட்டை தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா முட்டையை தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் நீங்கள் முட்டை கலவை செஞ்ச உடனே ப்ரெட்டை போட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா எண்ணெயை சூடு பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை சேர்த்து ரெண்டு நிமிஷம் கேப் விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொறுமையாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் நமக்கு இது ரெடியாகி வந்துடும். கடைசியாக ரெடியாகி வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். ரெடியாகி வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை தூவிக்கங்க. தூவிட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கொத்தமல்லியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா நமக்கு ப்ரெட்டு முட்டை உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு காரம் உப்பெல்லாம் தேவைப்பட்டதுன்னா கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூப்பரான ப்ரெட்டு முட்டை உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முட்டையோடைய அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம்லாம் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கங்க. அப்போ தான் நமக்கு இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கெச்சப்போட வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையலில் வேற ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.